இருக்கிறாங்க. ஒரு தமிழ் பட சாங், ஒரு பாட்டு ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து வெறித்தனமாக ஹைக்கிங் பண்ணி கொண்டிருக்கு. இலங்கையில் மலைநாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்தியாவில் கேரளா எப்படி இருக்குமோ அதே இந்த மலையில் கூட பார்த்தீங்கன்னா நார்வேஜியன்ஸ் வந்து ஏஷியன் பீப்புள் நாங்கள் எல்லாம் வெள்ளைக்காரங்கள்ட்ட தான் கற்றுக்கொள்ளணும். எப்படி ம் நல்லா தான் இருக்குது. சர்பத் மாதிரி இருக்குங்க. தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ நோர்வேண்ட செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டியான பேர்கன் இடத்துல நிற்கிறேன். இப்போ நான் எங்கே போக போகிறேன்டா, பேர்கனுக்கு டூரிஸ்ட் வந்தால் கட்டாயம் போகிற ஒரு இடம் தான் இந்த. இதில் ஒரு மவுண்டன் ஒன்று இருக்குது. இதில் வந்து இங்கே வர்றாங்க கட்டாயம் இந்த மவுண்டனுக்கு ஹைக்கிங் போவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் காரும் இருக்குது. அந்த கேபிள் கார்லையும் நாங்கள் அந்த மவுண்டன் டொப்புக்கு போகலாம். இந்த மவுண்டன் இந்த அதை சுற்றி உள்ள ஏரியாவில் இந்த கேபிள் காரில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பட சாங், ஒரு பாட்டு ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லுங்க. நீங்க கண்டுபிடிக்காட்டி இந்த வீடியோட கடைசியில நான் அதை வந்து உங்களுக்கு சொல்றேன். ஃப்ளோ பேனர் என்ற ஒரு நேம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதான் வந்து அந்த கேபிள் காருக்கு டிக்கெட் எடுத்து உள்ள போற என்ட்ரன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த கேபிள் காரை யூஸ் பண்ணி தான் மேலே போகிறதுக்கு நிற்கிறாங்க. இப்படி இந்த பாதையால் போனோம்டா அந்த உள்ளுக்குள்ள தெரியுது பாருங்க. அதால் போனோம்டா இந்த கேபிள் காருக்கு ஏறுற டிபார்ச்சர் பண்ணுற இடம் வரும். அதில் ஏறி மேலே போகலாம். நாங்கள் இப்போ ஹைக்கிங் பண்ணி தான் இப்போ மேலே போக போகிறோம். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தி அஞ்சு. டெம்பரேச்சர் வந்து பதினாறு டிகிரி காட்டுது. இப்போ நாங்கள் என்னடா இந்த பாதையாலான் வந்து இந்த ஃப்ளோயன் மலைன்ற டொப்புக்கு ஏற போகிறோம். இலங்கையில் மலைநாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்தியாவில் கேரளா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நோர்வேல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த பேர்கன். இந்த மரங்கள் இந்த உயரங்களை பாருங்க. மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக மரங்கள் இப்படி உயரத்தில் வளர்றதுக்கு காரணம் வந்து சூரிய ஒளியை பெறுறதுக்கு. எனக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து வெறித்தனமாக ஹைக்கிங் பண்ணி கொண்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஓனரை விட ஹைக்கிங் பண்ணுறதுல அந்த நாய் ரொம்ப ஆக்டிவாக நிற்கிது. இந்த மலையில் கூட பார்த்தீங்கன்னா நார்வேஜியன்ஸ் வந்து ஜொக்கிங் போய் கொண்டிருக்கிறாங்க. எனக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளை கூட ஹைக்கிங் போய் கொண்டிருக்கிறா. இங்கே பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசமின்றி சின்னாக்கள், வயசு போனாக்கள் இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைக்கிங் போவாங்க. நான் இப்போ ஒரு வியூ பாயிண்ட்லாம் நிற்கிறேன். இந்த இடத்துல இருந்து பேர்கன் சிட்டி எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம் வாங்க.
எங்களுக்கு தனியாக ஏறவே நாக்கு தள்ளுது. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட தூக்கி கொண்டு ஹைக்கிங் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு லேடி வந்து குழந்தைய தூக்கி கொண்டு ஹைக்கிங் போட்டு வர்றாங்க. அதில் தெரியுது அந்த நிறைய பேர் நிற்கிறாங்க. நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு தான் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வயசானவங்க கூட ஹைக்கிங் பண்ணி வந்து இந்த டொப்பில் இருந்து இந்த பெர்கன் சிட்டின்ற நேச்சர் அழகை வந்து ரசித்து கொண்டிருக்கிறாங்க. ஏஷியன் பீப்புள் நாங்கள் எல்லாம் வெள்ளைக்காரங்கள்ட்ட தான் கற்றுக்கொள்ளணும் எப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழணுன்றதை. நான் வந்து இந்த ஃப்ளோயன் மவுண்டன் டொப்புக்கு வந்துட்டேன். இந்த மவுண்டன் டொப்பின் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் உயரத்தில் இருக்குது. இந்த பெர்கன் சிட்டி, இது கடலுக்கு பக்கத்தில் பெர்கன் சிட்டி இருக்குது. அந்த சிட்டி சென்டரில் இருந்து இந்த டொப்புக்கான அந்த ஹைக்கிங் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா சுவனியர் ஷாப் இருக்குது, மற்றது ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்படி வேறு வேறு இந்த டூரிஸ்டை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய திங்ஸ் இருக்குது. இங்கே வேறு வேறு நாட்டில் இருந்து கூட நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இதில் ஒரு வீல் சேரில் கூட ஒரு ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெர்கன் சிட்டியை இந்த டொப்பில் இருந்து பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைகளை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ பேருண்டு பாருங்க. அந்த வியூ பாயிண்ட்லேயே இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து பார்க்க இன்னும் சிட்டி வந்து இன்னும் நல்ல வடிவாக இருக்கும். இந்த மேலே இருக்கிற டாப் வியூ பாயிண்ட்ல இருந்து பெர்கன் சிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இதுலேருந்து பார்க்க முழு சிட்டியுமே அப்படியே கவர் ஆகுது.
இதான் நான் சொன்ன அந்த கேபிள் கார். இந்த கேபிள் கார்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கீழே சொன்ன அதே படத்து பாட்டு வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் வந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டி நானே கடைசியில் சொல்கிறேன். எப்படி வெள்ளைக்காரங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இதில் ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இதில் ஐஸ்கிரீம்களோட ப்ரைஸை பாருங்கள், எல்லாம் குரோனரில் இருக்குது. முப்பதாயிரம் வரைக்கும் நீங்கண்டா ஸ்ரீலங்கன் அமௌண்ட் வரும். ஐஸ்கிரீம் வேண்டாமண்டா ஒரு கியூவே நிற்கிது. இதான் வந்து நாம் வாங்கின சொப்டிஸ் ஐஸ்கிரீம். இந்த விலை வந்து ஐம்பத்தி அஞ்சு குரோனர், அஞ்சு தசம் அஞ்சு, கிட்டத்தட்ட அஞ்சு தசம் அஞ்சு அமெரிக்கன் டாலர். இலங்கை காசுக்கு ஆயிரத்தி அறநூறுரூவா வரும். ம் நல்லா தான் இருக்குது. இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அதாவது இந்த சொப்டிஸ் இந்த ஒயிட் க்ரீமுக்கு மேலே மேலே அப்படியே டெக்கரேட் பண்ணி விடுவாங்க. இதில் நான் சாக்லேட் ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கிறேன். வேறு ஸ்ட்ராபெரி அப்படி நிறைய ஃப்ளேவர் இருக்குது. சொப்டிஸ் குடிச்சு முடிஞ்சது. இதை வந்து டஸ்ட்பினுக்குள்ளே போடணும். இதான் வந்து இதில் நோர்வேஜியன் டஸ்ட்பின் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் புஷ் மீ டவுன் கிடக்கு. இது அமர்த்தினா இது ஓப்பன் ஆகுது மேலே. இதுக்குள்ள இப்படி போட்டால் ஓ சரி. நோர்வேயில் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தண்ணி தான் குடிக்க போகிறேன். சர்பத் மாதிரி இருக்குங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச தண்ணி மாதிரி இருக்கு. இதில் கூலாக இருக்குது. ஃபைனலாக இந்த இடத்துல என்ன பாட்டு ஷூட் பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த மலை, இந்த மலை டோப், இந்த ஃப்ளோயன் டோப், மற்றது அந்த கேபிள் கார், மற்றது பேர்கன் சிட்டி, இந்த ஏரியா, இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவா நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் கோவா படத்தில் என்னமோ ஏதோ ஒன்று ஒரு சாங் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாட்டுண்ட நிறைய சீன் வந்து இந்த ஃப்ளோயன் மற்றது இதை சுற்றி உள்ள இடங்கள் பேர்கன் சிட்டிலாம் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாட்டுண்ட சில சீனுகள் இதெல்லாம் இப்போ இணைச்சிருக்கிறேன், கொம்பையா பண்ணி பாருங்க.
எண்ணம் திரளுது கனவே, நீயும் நானும் எந்திரமாய் யாரோ செய்யும் மந்திரமா நீயும்.
இந்த பாட்டில் வர்ற வெளிநாட்டு சீன் மற்றது இதெல்லாம் அந்த ஃப்ளோயன் கேபிள் கார் எல்லா சீனுமே வந்து பேர்கன் நகரத்தில் எடுத்திருக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.